குருவே சரணம் சரணம்.
வணக்கம் மாஸ்டர், தொந்தரவு பண்ணுறதுக்கு மன்னிச்சிடுங்க. பட் நான் என் பையன் கனவுல வந்து அண்ணன் பையன் வந்து எங்கள் அப்பாவுக்கு முடியாமல் வரும் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாப்புல இருந்துச்சாம். அதே மட்டும் மறுநாளே அவருக்கு ரொம்ப முடியாமல் பெட்டில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அது சொன்னது மட்டும் இல்லாமல் ஜூலை 12, 13ங்கிற ஒரு டேட்டை வந்து குறித்து வச்சாப்புல இருந்துச்சாம். அதுவும் பிளட்டில் குறித்து வச்சாப்புல இருந்துச்சு. அது என்னன்னு தெரியலை. அது எதுவும் தெரியுமா? கொஞ்சம் பயமாகவே இருக்குது. ஏன்னா முடியலைன்னு சொன்னோன்னா முடியாமல் வந்துருச்சு. அவன் வந்து கனவுல யார் கனவுலையாவது எது நான் சொன்னாலும் அது அப்படியே ஏதோ ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்துட்டு தான் இருக்குது. எதுக்கு இந்த டேட் வந்து எதுக்கு சொன்னாப்புல, எப்படி எதுவும் சொல்ல முடியுமா மாஸ்டர்? ரொம்ப பயமாகவே இருக்குது, என்னன்னு தெரியல.
கண்ணு, அது நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த ஆத்மா அங்கே போக முடியாது. ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அவங்க சம்மந்தப்பட்ட பிளட் ரிலேஷன்ஸ் வந்து அவரே நினச்சிக்கிட்டு இருக்கிறது. அவரே நினச்சிக்கிட்டு இருந்தாருன்னா அவர் இங்கேயே தான் சுற்றிக்கிட்டு இருப்பார். அவர் நினப்பு அவர் போனாலும் இழுத்துட்டு வரும். அல்லது அவரும் உங்களே நினச்சிக்கிட்டு இருக்கிறது. ரெண்டில் எது இருந்தாலும் சம்பவம் நடக்கும். அவரும் உங்களே நினச்சிட்டு இருந்தாருன்னா கொஞ்ச நாள் வந்து பார்ப்பார். நீங்கள் அவரெல்லாம் மறந்துட்டு நீங்கள் பாட்டு கேஷுவலாக உங்கள் வேலையை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுவார், நம்மளை மறந்துட்டான்னு சொல்லிட்டு போயிடுவார். அந்த நேரத்தில் கொஞ்சம் அந்த நரகம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் மனம் வருத்தப்படும். அப்புறம் அவர் விதி பிரகாரம் போயிடுவார். 50லேருந்து 60 வருஷம் வரைக்கும் கூட நம்ம இதே ஜோனில் சுற்றுவார், அவர் பிறப்பெடுக்கிற வரைக்கும். சப்போஸ் நீங்கள் அவரை நினச்சிட்டு இருந்தீங்கன்னா, அவர் உங்களை நினைக்காட்டி கூட நீங்கள் அவரை நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அவரை போக விடாது, இழுத்துக்கிட்டே வரும். ஸோ உங்கள் சுற்றி இருக்கவங்களோட நினப்பு அவரை பற்றியே இருக்கும். அவரையே நினச்சிக்கிட்டு ஃபீல் பண்ணிவிட்டு அழுதுட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவர் எங்கே போனாலும் திரும்ப திரும்ப அங்கே தான் வருவார். அப்போ வந்து எதிர்காலம் நடக்க போகிற சமாச்சாரம் அவங்களுக்கு தெரியும். சூட்சமான உருவங்களுக்கு நடக்க போகிறதெல்லாம் தெரியும். இப்போ உடம்பு சரியில்லாமல் போகிறது, இறந்து போகிறது, இந்த மாதிரி சமாச்சாரம்லாம் தெரியும். அதெல்லாம் கனவுல அவங்க சொல்லிடுவாங்க. அதை தான் சொல்லியிருக்காங்க.
என்ன புண்ணியம் செய்தேனோ.